யார்டாவ இந்த மீனாட்சி அம்மாளை எதிர்த்து பேசுறது? தங்கச்சியை கண்ணுல காட்டிட்டு அக்கால கட்டி கொடுத்தாங்கன்னு சொன்னா நான் என்ன பண்ணுமா?
இல்லம்மா, சாமி சத்தியமா நான் பொண்ணு பார்த்தது இவ இல்ல, இவ தங்கச்சியதான்.
நீ தாலி கட்டும் போது சந்தேகம் வரல, நீ முதல் ராத்திரி சந்தோஷமா கொண்டாடும் போது சந்தேகம் வரல. மறுவீடு போறதுக்குள்ள மச்சினி உறவு தேவைப்படுதா? மானங்கட்டவனே, நீ கட்டின தாலியை எடுத்து கொடுத்தவன்னா அதுக்கு ஒரு குந்தகம் வந்ததுன்னா நான் பொம்பளையாவே இருக்க மாட்டேன். ஐயா
அம்மா.
பரவாயில்லையே, வேலைக்காரனை கூட அம்மா ஐயான்னு கூப்பிடுறாங்களே.
வெளியூர் ஐயா நீ? அது அவங்க புருஷன்யா, அவர் பேர் ஐயா சாமி. ஆனா மரியாதை இல்லாம அம்மா எப்போ அவங்கள ஐயான்னு கூப்பிடுவாங்க.
அந்த மீனாட்சி அம்மாவுக்கும் ஐயாசாமிக்கும் 3 பிள்ளைங்க. அதுல மூத்த பிள்ளை பெரிய பாண்டி, வயசு 34.
குத்தாலத்தில் தண்ணி இல்லைன்னா வெறும் பாறை மட்டும்தான் பாட்டு படிக்கும். எங்க அம்மா மட்டும் இங்க இல்லைன்னா எங்களுக்கு பச்சை
யோ,
பேரு.
கொஞ்சம் இறக்கி வையா. யோ,
என்னது?
பதனியா?
உன்னை தெரியும்டி, கல்ல தானே பதனின்னு விக்கிற.
சுண்ணாம்பு தடவுனா பதனி, இல்லன்னா கல்லு. தாலி கட்டினா பொண்டாட்டி, இல்லன்னா வப்பாட்டி. உனக்கு நான் எப்படி?
நீ என் தம்பி தங்கப்பாண்டி பின்னாடி சுத்துறேன்னு தெரியும். ஏய் பாடி.
அந்த தங்கப்பாண்டி ரெண்டாவது பையன், வயசு 32. பையன் ரொம்ப யதார்த்தம்.
ஐயோ, என்ன அடிக்காதயா, என்ன அடிக்காதயா.
ஏய் பிரதர், தாய் குலத்தை அடிச்சா நான் தட்டி கேட்பேன்னு உனக்கு தெரியாதா?
யோ, ஏன் புருஷன் தான் தண்ணி போட்டு நடிக்கிறானா? உனக்கு என்ன நடுவுல வேடிக்கை? வாயா.
இப்ப அடி வாங்கினது கனவா நனவா? ஆயா வலிக்குது. நான் அடிச்சது கனவு, அந்த அம்மா என்ன அடிச்சது நனவு. அம்மா!
தங்கப்பாண்டி.
யசோதா நீயா?
யோ, ஏயா கண்ட பொம்பளைங்க கிட்ட அடி வாங்குற? நான் வேணா இதமா புடிச்சு விடவா?
போடி.
ஐயே.
அப்ப மூணாவது பையன் சின்ன பையனா?
பையன் சின்ன பையன் இல்ல, பேர் தான் சின்ன பாண்டி. ஆனா ஆளு.
ஆண்டவா, உனக்கு 1000 வேலை. அவன் அவன் வெடல தங்க உடச்சா உன்னை கும்பிடுறான். ஆனா நான் வெடியே வச்சு கும்பிடுறேன். அந்த வெடி சத்தத்துக்காது என்ன கொஞ்சம் திருப்பி பாருப்பா.
ஆமா, இது எந்த கம்பெனியோட அப்ளிகேஷன்?
இது முஸ்லீம் கம்பெனிக்கான அப்ளிகேஷன். நியாயமா பார்த்தா மசூதியில வச்சு பாத்தியா ஓதி தான் அனுப்பணும். எனக்கு மசூதி கோயில் எல்லாம் ஒண்ணுதான்.
எப்படியோ வேலை கிடைச்சா சரி. உங்க கம்பெனில வேலை கிடைச்சா என் பிள்ளைக்கும் ஒரு வேலை வாங்கி தரணும்.
உங்க பையன் SLCல 7 வருஷம் ஃபெயில்.
ஆனா பையன் புத்திசாலி. நீங்க கும்பிடுங்க, உங்களுக்காக ஸ்பெஷலா சாமி கிட்ட சொல்றேன்.
லேட்டா வெடிக்குது உங்க பையன் மாதிரி.